பரமக்குடியில் அசுரன் விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அசுரன் விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பரமக்குடியில் செயல்பட்டு வரும் அசுரன் விளையாட்டுக் கழகத்தில் சர்வதேச, தேசிய, மாநில, மாவட்ட அளவிலான விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் தை பொங்கல் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இன்று சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புது பானையில் பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படையலிட்டு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், பெற்றோர்கள் புத்தாடை அணிந்து விழாவை சிறப்பித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பெண்கள் கும்மியாட்டம் ஆடி அசத்தினர். கயிறு இழுத்தல், பானை உடைத்தல், உரி அடித்தல் உள்ளிட்ட தமிழர்களின் விளையாட்டுகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டன. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
தமிழர்களின் பாரம்பரியமான விளையாட்டு இந்த கும்மியாட்டம். அருமை, அருமை.